வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் வரி வரி விளக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடிய பகுதி நிறைவு பகுதியான நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தெனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவா சூரபத்மாவை துணித்த கை அதனால் இருபத்தேழ்வருக்கு உவந்தமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்யா தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவணபவ சரணம் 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 சண்முகா சரணம். கந்தசஷ்டி கவசத்தின் இறுதி பகுதியான இது இறைவன் திருவடிகளே சரணம் என்று போற்றி இந்த துதி பாடலை நிறைவு செய்கிறார் அடிகளார். நல்லவர்களான அடியவர்களின் நினைவில் நின்று என்றும் நடனம் செய்யும் திருவடிகள் எல்லா பகையையும் அழிக்கும் முருகப்பெருமானின் திருவடிகள். அவற்றை அறிந்து எனது உள்ளத்திலும் இருத்தினேன். அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மனை துணித்த திருக்கைகளால் இருபத்தி ஏழு நட்சத்திர தேவதைகளில் கார்த்திகைக்கு உரிய தேவதைகளிடம் அமுது உண்டு கார்த்திகேயன் என்ற பெயர் பெற்று எல்லா நட்சத்திரங்களுக்கும் பெருமை தந்த குருபரனான பழனி குன்றில் இருக்கும் சின்ன குழந்தையின் சிவந்த திருவடிகள் போற்றி என்பதே நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ குரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்த கையதனால் இருபத்தேழ்வருக்கு உவந்தமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்பதற்கான விளக்கம். தீய வழிகளில் நான் செல்லாமல் என்னை தடுத்து உனது அடியவனாக என்னை ஆட்கொள்வதற்கான நீயாகவே உன் கருணையினால் எனது உள்ளத்தில் நிறைந்த அழகிய வடிவுடைய வேலவனை போற்றி, தேவர்களின் சேனை தலைவனை போற்றி, குறவர்களின் திருமகளான வள்ளியம்மையின் மனதை மகிழ்விக்கும் தலைவனை போற்றி, வலிமையுடைய தெய்வீகமான திருவுடலை உடையவனை போற்றி என்பதை இணைத்தடுத்தாட்கொள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி, தேவர்கள் சேனாபதியை போற்றி, குரமகள் மணமகள் குரமகள் மணமகள் கோவே போற்றி, திறமிகு திவ்யா தேகா போற்றி என்பதற்கான விளக்கம். இடும்பைகள் எனும் துன்பங்களை ஆயுதமாக உடையவனை, இடும்பைகளை நீக்குபவனை போற்றி, கடம்ப மாலை அணிந்தவனை போற்றி, கந்தனை போற்றி, வெற்றி மாலையும் அணையும் தலைவனை போற்றி என்பதை இடும்பாயுதனை இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலை போற்றி என்பதற்கான விளக்கம். மிக உயர்ந்த கந்தகிரியில் இருக்கும் பொற்சபைக்கு ஒப்பில்லாத அரசனே, மயிலில் ஏறி நடனம் செய்திருப்பவனே, உனது மலர் போன்ற திருவடிகள் சரணம். ஆறெழுத்து மந்திரத்திற்கு தலைவனே சரணம் சரணம். ஆறுமுகத்தரசே சரணம் சரணம். உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடம் இடுவோய் மலரடி சரணம் சரணம் சரவணம் சரவண பவோம் சரணம் சரணம் சண்முகா சரவணம் என்பதற்கான விளக்கம். இத்துடன் கந்தசஷ்டி கவசத்திற்கு பொருள் சொல்லி நிறைவுற்றது. எல்லா துன்பங்களும் உங்களுக்கு விலகி ஓட திருமுருகன் திருக்கைவேல் அருள் புரியட்டும். வெற்றிவேல் வீரவேல். நன்றி, வணக்கம்.